அனைவருக்கும் வணக்கம். இன்றைய நாள் உங்களுக்கு எப்படி அமையப் போகிறது என்பதையும் 12 ராசிகளுக்கான இன்றைய நட்பலன்களையும் பார்க்கலாம். இன்று 29/3/2025, குரோதி வருடம் பங்குனி மாதம் 15ஆம் தேதி சனிக்கிழமை. நல்ல நேரம் காலை 10:30 மணி முதல் 11:30 மணி வரை, மாலை 4:30 மணி முதல் 5:30 மணி வரை. சூரிய உதயம் 6:15. சூரிய லக்னம் மீனம். மகம் பூரம் நட்சத்திரக்காரர்களுக்கு இன்றைய தினம் சந்திராஷ்டமம். இனி 12 ராசிகளுக்கான இன்றைய நட்பலன்களை பார்க்கலாம். ஸ்ரீ வாராகி அம்மன் ஜோதிட நிலையத்தில் அனைத்து விதமான பிரச்சனைகளுக்கும் தீர்வு சொல்லப்படுது. உங்களுடைய ஜாதகத்தில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கு தீர்வு காண வேணும்னா டிஸ்கிரிப்ஷன் நம்பர் கொடுத்துருக்கோம். நீங்கள் கால் பண்ணி உங்களுடைய பிரச்சனைகளை சொன்னீங்கன்னா போதும், அதற்கான ஒரு தீர்வு கட்டாயம் உங்களுக்கு கிடைக்கும். மேசம் ராசி நண்பர்களே, எந்த ஒரு முடிவையும் எடுப்பதற்கு முன்பு நன்கு யோசிக்க வேண்டும். வீடு கட்டுதல், புறணமைத்தல் போன்ற பொறுப்புகள் காரணமாக நீங்கள் பணம் செலவு செய்ய நேரிடலாம். சக பணியாளர்களுடன் விருப்பங்களில் வேறுபாடு காணப்படலாம். நீங்கள் அதிகப்படியான பணிகள் இருப்பதாக உணர்வீங்க. உங்கள் துணையிடத்தில் உங்களுடைய உணர்வுகளை வெளிப்படையாக பகிர்ந்து கொள்வது நல்லது. இது உறவை பலப்படுத்தும். அஜாக்கிரதை காரணமாக பண இழப்புகள் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. உங்கள் தாயின் ஆரோக்கியத்திற்காக பணம் செலவு செய்ய நேரிடலாம். இது உங்களுக்கு வருத்தத்தை ஏற்படுத்தும். ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தி இன்றைய நாளை நீங்கள் நல்ல நாளாக அமைத்துக் கொள்ளுங்கள். ரிஷபம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் நீங்கள் நம்பிக்கையுடன் காணப்படுவீங்க. இந்த அணுகுமுறை உங்களுக்கு வெற்றியை பெற்றுத்தரும். இன்று எடுக்கும் பயனுள்ள முடிவுகள் உங்களுக்கு சாதகமான பலன்களை பெற்றுத்தரக்கூடியதாக இருக்குது. பணியின் வளர்ச்சி காணக்கூடிய நாளாக இருக்குது. நீங்கள் உங்கள் பணிகளை உற்சாகமாகவும் எளிதாகவும் மேற்கொள்ளலாம். உங்கள் துணையிடத்தில் இன்று இனிமையான நேரத்தை கழிப்பீங்க. உங்கள் துணையிடத்தில் நல்ல ஒரு உணர்வுகளை நீங்கள் பகிர்ந்து கொள்வீங்க. பண வரவு அதிகமாக காணக்கூடிய நாள். கடின உழைப்பிற்கான ஊக்கத்தொகையை பெறக்கூடியதாக இருக்குது. இதனால் உங்களுக்கு திருப்தி நிலவும். இன்று உங்களுடைய ஆரோக்கியம் சிறப்பாக நல்ல முறையில் அமைஞ்சிருக்கு. மிதுனம் ராசி நண்பர்களே, இன்று உங்களுக்கு சிறப்பான நாள். புத்திசாலித்தனமான போக்கு உங்களுடைய செயல்களில் வெற்றியை பெற்றுத்தரும். சுதந்திரமான கண்ணோட்டத்தை பராமரிப்பதன் காரணமாக நீங்கள் உங்களுடைய முடிவுகளை எடுப்பீங்க. உங்களுக்கு கூடுதல் பணிகள் வழங்கப்படும். அதில் நீங்கள் மும்முரமாக இருப்பீங்க. நீங்கள் உங்களுடைய செயல்களை உறுதியுடன் மேற்கொள்வீங்க. இன்று காதல் விவகாரங்கள் சிறப்பாக இருக்காது. அது மட்டும் இல்லாமல் உங்கள் துணையிடத்தில் கருத்து வேறுபாடு காணப்படலாம். இதனை தவிர்க்க இருவரும் கலந்து பேசிக்கொள்ள வேண்டும். பணவரவு சிறப்பாக இருக்கு. நீங்கள் அதிக பணம் சம்பாதிப்பீங்க. இன்று உங்களுடைய ஆரோக்கியம் சிறப்பாக நல்ல முறையில் அமைஞ்சிருக்கு.
கடகம் ராசி நண்பர்களே, பிரச்சனைகளை தவிர்ப்பதற்கு நீங்கள் பொறுமையாக இருக்க வேணும். வதந்திகளை தவிர்க்க வேணும். யதார்த்தமான அணுகுமுறை மேற்கொள்வது நல்லது. உங்களுடைய பணிகளில் இன்று சகஜமான பலன்கள் காண நீங்கள் கடுமையாக உழைக்க வேண்டும். அதிர்ஷ்டத்தை நம்பாமல் உங்களுடைய முயற்சிகளை நம்பிக்கை வையுங்கள். இதன் மூலம் நீங்கள் வெற்றி பெறுவீங்க. தேவையற்ற வாக்குவாதங்கள் காரணமாக இன்று உங்கள் துணையிடத்தில் கருத்து வேறுபாடு ஏற்பட வாய்ப்பு இருக்குது. சம்பாதித்த பணத்தில் இன்று பெரும்பான்மையை உங்களுடைய குடும்பத்திற்காக நீங்கள் செலவு செய்யலாம். உங்களுடைய பொறுப்புகள் அதிகமாக இருப்பதால் சேமிக்கும் வாய்ப்பு குறைவாக இருக்குது. உங்களுடைய மனதில் காணப்படும் பதட்டம் காரணமாக இன்று நீங்கள் சிறந்த ஒரு ஆரோக்கியத்தை பராமரிக்க இயலாது. சிம்மம் ராசி நண்பர்களே, உங்களின் தன்னம்பிக்கை குறைந்து காணப்படுவதால் சற்று மந்தமான ஒரு நாளாக இருக்கு. நம்பிக்கையுடன் இருக்க வேண்டும். எதிர்மறை எண்ணங்களை வளர்த்து கொள்ள வேண்டும். அது மட்டும் இல்லாமல் இன்று சக பணியாளர்களுடன் கருத்து வேறுபாடு காணப்படலாம். இது உங்களுடைய பணியின் சீரான பலன்களை காண இதனை நீங்கள் தவிர்க்க வேண்டும். உங்கள் துணையிடத்தில் வாக்குவாதத்தில் ஈடுபடுவீங்க. தவறான ஒரு புரிந்துணர்வை தவிர்க்க வேண்டும். பணத்தை சாதுரியமான முறையில் கையாள வேண்டும். அதிக பணிகள் காரணமாக பதட்டமும் கால்வலியும் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. கன்னிராசி நண்பர்களே, இன்று உங்களின் முன்னேற்றத்தில் கவனம் செலுத்த வேண்டும். அதில் நீங்கள் வெற்றி பெறுவீங்க. நீங்கள் சாதிக்க வேண்டும் என்று விரும்புவீங்க. அதற்காக உங்களுடைய பணிகளை தொடர்ந்து நீங்கள் மேம்படுத்தி கொள்வீங்க. உங்களுடைய பணிகளில் சவால்கள் காணப்பட்டாலும் நீங்கள் வெற்றி காண்பிப்பீங்க. இதனால் உங்களுக்கு ஆறுதல் கிடைக்கக்கூடியதாக இருக்குது. தகவல் தொடர்பு திறமை மூலம் நீங்கள் பணியில் சாதிப்பீங்க. இன்று உங்களுடைய காதலில் இனிமையாக உணரக்கூடியதாகவும் உங்களுடைய காதலை வெளிப்படுத்தக்கூடிய ஒரு நாளாகவும் அமைஞ்சிருக்கு. ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்த வேண்டியது ரொம்பவே நல்லது. துலாம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் சிறந்த பலன்கள் கிடைக்கக்கூடிய நாள். ஆரம்பத்தில் சில தடைகள் இருந்தாலுமே முக்கியமாக சாதகமான பலன்கள் கிடைக்கக்கூடியதாக இருக்குது. பணியில் நீங்கள் சில மாற்றங்களை சந்திக்க நேரிடலாம். மாறுபடும் சூழ்நிலைகளுக்கு தக்கவாறு நீங்கள் நடந்து கொள்ள வேண்டும். அது மட்டும் இல்லாமல் உங்களுடைய பணிகளில் நீங்கள் மும்பரமாக இருப்பீங்க. காதலை பொறுத்த வரையில் இன்று முக்கியமான முடிவுகளை கண்டிப்பாக எடுக்க வேண்டாம். நிதி நிலையில் சிறப்பாக இருக்கக்கூடியதாகும். வரவு செலவு என்று ஏற்ற இறக்கத்துடன் காணக்கூடிய நாள். ஆரோக்கியத்தில் எந்த பிரச்சனையும் இருக்காது. சிறந்த ஆரோக்கியத்தை நீங்கள் பராமரிப்பீங்க. விருச்சிகம் ராசி நண்பர்களே, இன்று நீங்கள் பொதுவாக இலக்குகளை நோக்கி செயல்படுவீங்க. உங்களுடைய முயற்சிகளில் நீங்கள் வெற்றி பெறுவீங்க. அது மட்டும் இல்லாமல் அறிவார்ந்த முறையில் பணி செய்து பணியில் வெற்றி பெறுவீங்க. இதனால் நீங்கள் பணிகளை எளிதாக மேற்கொள்ளக்கூடியதாக இருக்குது. காதலுக்கு உகந்த நாள் அல்ல. காதல் வயப்பட்ட முக்கியமான வேறு நாளைக்கு தள்ளி போடுவது நல்லது. நிதிநிலை சிறப்பாக காணப்படாது. அது மட்டும் இல்லாமல் இன்று கூடுதல் சுமைகள் காணப்படும். பதட்டம் காரணமாக கால்வலி ஏற்பட வாய்ப்பு இருக்குது. ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தி இன்றைய நாளை நீங்கள் நல்ல நாளாக அமைத்து கொள்ளுங்கள்.
தனுசு ராசி நண்பர்களே, சில ஆரம்ப கால தடைகளுக்கு பின்பு உங்களுடைய இலக்குகளை நீங்கள் பூர்த்தி செய்வீங்க. இதற்கு சில கூடுதல் முயற்சிகள் தேவைப்படும். இன்றைய நாளின் முடிவுகள் உங்களுக்கு வெற்றி காண்பிக்கக்கூடியதாக இருக்குது. இடைவிடாது தொடர் முயற்சியின் மூலம் நீங்கள் பணியில் வெற்றி பெறுவீங்க. உங்களுடைய பணிகளை நீங்கள் கவனமுடன் மேற்கொள்ள வேண்டும். அது மட்டும் இல்லாமல் உங்களுடைய வீட்டை புனரமைக்க இன்று நீங்கள் பணம் செலவு செய்வீங்க. இன்று சிறந்த ஒரு ஆரோக்கியத்தை பராமரிப்பீங்க. மகிழ்ச்சி காரணமாக இன்று உங்களுடைய ஆரோக்கியம் சிறப்பாக நல்ல முறையில் அமைஞ்சிருக்கு. மகரம் ராசி நண்பர்களே, நீங்கள் வளர்ச்சி காண்பிக்கக்கூடிய நாள். உங்களுடைய ஆற்றல்களை நீங்கள் நன்கு பயன்படுத்தி கொள்வீங்க. தகவல் தொடர்பு திறமையால் நீங்கள் பலனடைவீங்க. உங்களுடைய திறமை மூலம் பணியில் வெற்றி பெறுவீங்க. வெற்றி பெற வேண்டும் என்ற உறுதி இன்று உங்களிடம் காணப்படலாம். இன்று காதலுக்கு உகந்த நாள். அது மட்டும் இல்லாமல் உங்களுடைய செயல்களின் மூலம் இன்று உங்கள் துணையை நீங்கள் திருப்திப்படுத்துவீங்க. நிதி நிலைமை சிறப்பாக இருக்கு. போதிய அளவு பணம் காணக்கூடிய நாள். உங்களுடைய அனுசரணையான மனநிலை காரணமாக இன்று உங்களுடைய ஆரோக்கியம் சிறப்பாக நல்ல முறையில் அமைஞ்சிருக்கு. கும்பம் ராசி நண்பர்களே, இன்று நீங்கள் அனுகூலமான முடிவுகளை எடுக்க உங்களுடைய மனதில் தெளிவு இருக்க வேண்டும். நெருங்கியவர்களுடன் உரையாடுவதில் கூடுதல் தயக்கம் காணப்படும். அது மட்டும் இல்லாமல் அதிக பணிகள் காணக்கூடிய நாள். அதிர்ஷ்டம் காணப்படாது. பணி நிமித்தமான பயணம் காணப்படுகிறது. உங்கள் துணையிடத்தில் தேவையில்லாத வாக்குவாதத்தில் நீங்கள் ஈடுபடலாம். உங்கள் காதலை உங்கள் தந்தை ஏற்றுக்கொள்ள மாட்டாங்க. நிதி நிலைமையை பொறுத்தவரை இன்று பலன்கள் கலந்து காணக்கூடிய நாள். அது மட்டும் இல்லாமல் இன்று நீங்கள் கூடுதல் செலவுகள் செய்ய வேண்டியிருக்கும். இது உங்களுக்கு கவலையை ஏற்படுத்தும். பல்வலி ஏற்பட வாய்ப்பு இருக்குது. ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்த வேண்டியது ரொம்பவே நல்லது. மீனம் ராசி நண்பர்களே, நீங்கள் செய்யும் செயல்களை திருப்தி கிடைக்க திட்டமிட்டு செயலாற்ற வேண்டும். பணியிடத்தில் சிறிது உங்கள் மேலதிகாரிகளுடன் சில பிரச்சனைகளை எதிர்கொள்வீங்க. சிறிது வருத்தம் காணப்படலாம். எனவே கவனமுடன் இருக்க வேண்டும். மனக்குழப்பம் காரணமாக காதல் விஷயத்தில் தவறான ஒரு முடிவுகளை எடுப்பீங்க. சூடான வாக்குவாதத்தில் ஈடுபடுவீங்க. இன்று இழப்புகள் ஏற்பட வாய்ப்புள்ளதால் செலவுகளை நீங்கள் கண்காணிக்க வேண்டும். ஆரோக்கியமான உணவை உட்கொள்ள வேண்டியது ரொம்பவே நல்லது. என்ன நண்பர்களே, 12 ராசிகளுக்கான இன்றைய நற்பலன்கள் பற்றி தெரிஞ்சிருப்பீங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ள தகவலை தந்திருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இது போல் தகவலை தெரிஞ்சிக்க நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நன்றி நண்பர்களே.